அனைவருக்கும் வணக்கம். நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் சிங்காரவேலன் சன்னதியில் இருக்கேன். புரட்டாசி மாதம் இன்றைக்கி பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சங்கடகர சதுர்த்தி சுக்கிரவாரம் புரட்டாசி மாதம். அப்பன் முருகனுக்கு வந்து கிருத்திகை. காசிக்கு போயிட்டு வந்து அப்படியே இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிளம்பிட்டேன். இங்கே தான் இருக்கேன். தரிசனம் முடிச்சாச்சு. அதுதான் வந்து கோபுர தரிசனம் பாருங்கள், ஸ்தல கோபுரம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அம்பாள் சன்னதி, அது அங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து சண்முகநாதரோட சன்னதி, ஐம்பொன் சிலையோட. இங்கே வந்து ஐம்பொன் உற்சவர் எல்லாமே ஒன்று தான் முருகர் சன்னதியில். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இதுதான் சிவபெருமானோட சன்னதி. கீழே தட்சிணாமூர்த்தி இருக்கார். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுதான் வள்ளி தேவியானியோட உள்ள சிவபெருமானுக்கு பின் பக்கத்தில், நேர் பின் பக்கத்தில் இருக்கார் ஆறுமுகர், வள்ளி தேவியானியோட இருக்கார். ம் ஓகேங்களா. விநாயகர். இங்கே வந்து ஒரு சனீஸ்வர பகவான் இருக்கார். ஆமாம், உள்ள. ஓம் சிவாய நம.